இது குடிச்சிட்டு வரும்போது அடிவயிறு தொப்பை காணாமல் போயிடும். எனக்கு பாருங்கள், நல்லா தொப்பை இருந்தது. இது மாதிரியான இயற்கையான கஷாயங்களை குடிச்சா இங்கே பாருங்கள், இப்போது நல்லா இருக்குது. நான் மூச்சு இழுத்து பிடிக்கல, ஒன்றும் இல்லை. இப்போது ரொம்ப நல்லா அந்த தொப்பை குறைஞ்சிருக்கு. நம்ம நினைக்கும் போது உடம்பை ஏற்றிக்கலாம், நம்ம நினைக்கும் போது வெயிட் லாஸ் பண்ணிக்கலாம். ஆனால் உண்மையாகவே வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஃபேட்டி லிவர் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இந்த கஷாயத்தை வந்து ரெகுலராக நீங்கள் காலைல ஒரு டைம், சாயந்தரம் ஒரு டைம் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நான் குடிச்சிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறேன். ஆஹா, உண்மையாகவே மிக மிக அற்புதங்க. மிக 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 அற்புதம். இந்த சாப்பிட்டீங்கன்னா வே எதுவுமே சாப்பிட மாட்டீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. செம்ம டேஸ்ட்டு, சூப்பராக இருக்குது. வணக்கம் நண்பர்களே, உணவே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணி நன்றியும் வாழ்த்துதலும். இன்னைக்கு யாருக்கு எடுத்தாலும் ஃபேட்டி லிவர் கிரேட் ஒன்று இருக்குது, கிரேட் டூ இருக்குது அப்படின்றாங்க. அப்டாமினல் ஸ்கேன் எடுக்கிறாங்க, ஃபேட்டி லிவர் கண்டுபிடிக்கிறாங்க. இந்த ஃபேட்டி லிவருக்கு இருக்கிறதுனால அப்படியே விட்டால் எனக்கு எதனா பிரச்சனை வருமானு கேட்குறீங்க. நிச்சயமாக வரும். அது எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னா, நீங்கள் நல்லா ஃபுட்டை மாற்றலை, உங்களுடைய வாழ்வியல் முறையை மாற்றலை, உணவு முறையை மாற்றலை அப்படின்னா ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கழித்து அது ஒரு பூதாகரமாக உங்களுக்கு பிரச்சனையே கொண்டு வரும், கல்லீரல் சார்ந்த பிரச்சனைகளை. சரி, இந்த ஃபேட்டி லிவரை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றதையும், இந்த ஃபேட்டி லிவர்னால இன்னொரு பெனிஃபிட் இருக்குது, உடல் எடையும் குறையும். அதுக்கு என்ன மாதிரியான இயற்கை முறையில் கஷாயம் இருக்குது அப்படின்றத நம்ம நேரடியாக லைவாக நம்ம காமிக்க போகிறோம். வாங்க வீடியோ கொடுப்பலாம். நேரடியாக பார்த்தீங்கன்னா இப்போது பட்டை வச்சுருக்கேன், உரிச்ச பூண்டு வச்சுருக்கேன், நாங்களே அரைச்ச மஞ்சள் பொடி, இதில் குர்குமின் அதிகமாக இருக்கும், இது வச்சுருக்கேன். இது இஞ்சி, இது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது, இது தோல் நீக்கினது. இங்கே கொம்பு தேன் வச்சுருக்கேன், இது கொம்பு தேன் வச்சுருக்கேன். சரி, இதிலிருந்து என்ன மாதிரியான உங்களுக்கு லிவர் டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு, அதாவது லிவரை வந்து சரி பண்ணுறதுக்கும், லிவரில் இருக்கிற ஃபேட்டி லிவர் சரியாகிறதுக்கும், உடல் எடை குறையிறதுக்கும் என்ன மாதிரியான கஷாயம் எப்படி செய்யலான்றதை உங்களுக்கு காமிக்க போகிறேன். இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலான்னா, இதில் ஒரு துண்டு இஞ்சி, அஞ்சு பல்லு பூண்டு போட்டுக்கலாம். போட்டு என்ன பண்ணலாம், இதை நல்லா இடிச்சுப்போம். இதை நல்லா இடிச்சிக்கலாம். இந்த பாத்திரத்தில் ஒரு ரெண்டு கிளாஸ் ஆகிற மாதிரி தண்ணி ஊற்றலாம். நாம் உலக்கில் இடித்த இஞ்சியும் பூண்டையும் இதுக்குள்ளே போடலாம். இப்போது பட்டை இருக்குது, சின்ன பட்டையாக இருக்கிறதுனால ஒரு ரெண்டு பீஸ் போடலாம். இப்போது மஞ்சள் தூளை ஒரே ஒரு பிஞ்சு போடலாம்.
இது நல்லா கொதிக்கட்டும். ஒரு டம்ளராக சுண்டுற வரையும் வெயிட் பண்ணலாம். நேரிலே நல்லா கொச்சிருச்சு. அந்த ரெண்டு டம்ளர் தண்ணி ஒரு டம்ளராக சுண்டுற வரையும் வெயிட் பண்ணோம். இப்போ ரெண்டு டம்ளர் தண்ணி ஒரு டம்ளராக சுண்டிடுச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதில் வடிகட்டிக்கலாம். ஆஹா, சூப்பராக இருக்குது. பார்க்கவே நல்லா அருமையாக இருக்குது. நேரில் பார்த்தீங்கன்னாக்க தேன் ஊற்றுக்காக கொஞ்சம் எடுத்துட்டேன். இப்போது இதை நல்லா ஆற வைக்கணும். நேர்களே நல்லா ஆறிடுச்சு. சுத்தமாகவே இது இல்லை, லைட்டாக சூடு இருக்குது. அந்த சூட்டில் கலந்துக்கலாம். லைட் சூடு, ரொம்ப சூடாக இருக்கும்போது கலந்துக்கூடாது. வெது வெதுப்பான சூடுன்னு சொல்லுவாங்களா, அதில். இது கொம்பு தேன் நல்லா கலந்துக்கலாம். ஆஹா, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது கொம்பு தேன். இப்போ இதை குடிக்கிறதுக்கு தரமாக இருக்குது. இதை நம்ம குடிக்கலாம். நேர்களே பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. இது குடிச்சிட்டு வரும்போது அடிவயிறு தொப்பை காணாமல் போயிடும். எனக்கு பாருங்கள், நல்லா தொப்பை இருந்தது. ஏன்னா ஒரு ரெண்டு மாதமாக பார்த்தீங்கன்னாக்கா நான் பெருசாக எக்ஸசைஸ் எதுவும் செய்யலை. ஒரு பதினஞ்சு இருபது நாளாக கருப்பு கவுனி அரிசி கஞ்சி இது மாதிரியான இயற்கையான கஷாயங்களை குடித்தேன். இங்கே பாருங்கள், இப்போது நல்லா இருக்குது. நான் மூச்சு இழுத்து பிடிக்கல, ஒன்றும் இல்லை. இப்போது ரொம்ப நல்லா அந்த தொப்பை குறைஞ்சிருக்கு. நம்ம நினைக்கும் போது உடம்பை ஏற்றிக்கலாம், நம்ம நினைக்கும் போது வெயிட் லாஸ் பண்ணிக்கலாம். ஆனால் உண்மையாகவே வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஃபேட்டி லிவர் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இந்த கஷாயத்தை வந்து ரெகுலராக நீங்கள் காலைல ஒரு டைம், சாயந்தரம் ஒரு டைம் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நான் குடிச்சிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறேன். ஆஹா, உண்மையாகவே மிக மிக அற்புதங்க. மிக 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 அற்புதம். எவ்வளோ பெரிய ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்டாலும் இந்த டேஸ்ட்டு இப்படி கொடுக்கவே முடியாது. வேணுமா ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், மெய் செலுத்தி போயிடுவீங்க. அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பர். ஆஹா, என் நாக்கு அப்படியே தாண்டவம் ஆடுது. வேற லெவலுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. உடலுக்கு நல்லது. உடலுக்கு இருக்கிற கழிவுகள் வெளியேறும், ரத்தம் தூய்மையாகும், மனசு அமைதியாக இருக்கும், புத்துணர்ச்சியாக இருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாங்க. மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. சாப்பிட்டு கம்பல்சரி நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஆஹா, ஏன் நேயர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. உலகத்தில் எவ்வளோ பேர் இருந்தாலும் சரி, எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சாலும் சரி, எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ முக்கியமான வீடியோ. நான் சொன்ன இந்த ரேஷியோவில் போட்டு சாப்பிட்டீங்கன்னா வேற எதுவுமே சாப்பிட மாட்டீங்க, எதுவுமே சாப்பிட மாட்டீங்க. நான் கம்பல்சரி சொல்கிறேன், அடிச்சு சொல்லுவேங்க. இந்த சாப்பிட்டீங்கன்னா வே எதுவுமே சாப்பிட மாட்டீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டு, சூப்பராக இருக்குது. ஆஹா, இதை பற்றி பேசினே இருக்கலாம் போல இருக்குது, அவ்வளோ நல்லா இருக்குங்க.
சின்ன குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்க முதல்ல சின்ன குழந்தைங்க முதல்ல யார் வேணாலும் கொடுக்கலாம். சரிங்களா? வயசு வரம்பு வித்தியாசம் இல்லை. பிரச்சனை இருக்கிறவங்க ரெகுலராக சாப்பிடணும் கொஞ்ச நாளைக்கு. பிரச்சனை இல்லாதவங்களுக்கு வாரத்துக்கு ஒரு ரெண்டு முறையாவது கொடுத்து பாருங்களேன். அருமையாக கேட்டு சாப்பிடுவாங்க. ஏமா அன்னைக்கு போட்டிங்களே அந்த கஷாயம் போட்டு கொடுங்க. குழந்தைங்க கேட்பாங்க, அம்மா அன்னைக்கு போட்டிங்களே அந்த டீ நல்லா இருந்தது, அந்த ஜூஸ் நல்லா இருந்தது, அந்த சூப் நல்லா இருந்தது அப்படின்ற மாதிரி அவங்களே சொல்லிடுவாங்க. சரிங்களா? மஞ்சத்தூள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் அளவாக சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் ஒரிஜினல் மஞ்சத்தூளாக சேர்த்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம்.